பாகிஸ்தானிலும் வங்கதேசத்திலும் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது ஆனால் இந்தியாவிலோ சிறுபான்மையினர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது மாறாக இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது முஸ்லிம்களுக்கு ஏற்ற சூழ்நிலை இந்தியாவில் சிறப்பாக இருப்பதால் தான் அவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து கூடி வருகிறது இந்துக்களுடைய ஓட்டு அரசியல் ரீதியாக பிரியக்கூடிய தன்மை கொண்டது முஸ்லிம் ஓட்டு முஸ்லிம் என்கிற அடிப்படையில் குவியக்கூடிய தன்மை கொண்டது இந்துக்கள் தங்களுடைய அரசியல் முடிவை கோயிலில் எடுத்தது கிடையாது வணக்கம் நண்பர்களே ஒரு அதிர்ச்சியான தகவல் புள்ளி விவரமாக இருக்கிறது இந்தியாவில் இந்துக்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வருகிறது அதே நேரம் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பெருமளவு அதிகரித்து வருகிறது இந்தியாவில் இந்துக்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து எழுபத்தெட்டு சதவீதமாக குறைந்திருக்கிறது முஸ்லிம்களின் எண்ணிக்கையோ நைன் பாயிண்ட் எயிட் ஃபோர் பர்சன்டேஜிலிருந்து பதினான்கு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது என்று மத்திய அரசின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது மத்திய அரசின் சுதந்திரமான அமைப்புகளில் பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழுவும் ஒன்றாகும் அந்த அமைப்பு சமூக பொருளாதார விவகாரங்கள் குறித்து பிரதமருக்கு ஆலோசனை வழங்கி வருகிறது ஷமிகா ரவி அபுர் குமார் மிஸ்ரா அப்ரஹாம் ஜோஸ் ஆகியோரை கொண்ட இந்த ஆலோசனை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையிலான காலகட்டத்தில் சிறுபான்மையினர் மக்கள் தொகை என்கிற கருப்பொருளில் ஒரு ஆய்வறிக்கையை அண்மையில் வெளியிட்டது அந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்க்கலாம் உலக மக்கள் தொகையில் ஐந்தில் ஒரு பங்கினர் இந்தியாவில் வசிக்கின்றனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இந்திய மக்கள் தொகையில் இந்துக்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு சதவீதமாக இருந்தது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் எழுபத்தி எட்டு சதவீதமாக குறைந்திருந்தது அதாவது இந்துக்களின் எண்ணிக்கை செவன் பாயிண்ட் எயிட் டூ பர்சென்ட் குறைந்துள்ளது அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய மக்கள் தொகையில் ஒன்பது புள்ளி எட்டு நான்கு சதவீதமாக இருந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை பதினைந்தாம் ஆண்டில் பதினான்கு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது அதாவது அவர்களுடைய பாப்புலேஷனுடைய குரோத் ரேட் நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்னு ஐந்து சதவீதமாக அதிகரித்திருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய மக்கள் தொகையில் ரெண்டு புள்ளி இரண்டு நான்கு சதவீதமாக இருந்த கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது இதன் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் அதாவது அந்த ரேட் ஆஃப் க்ரோத் அது எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ எயிட் பர்சென்ட் ஆகும் மக்கள் தொகையில் சீக்கியர்களின் எண்ணிக்கை ஒன் பாயிண்ட் டூ ஃபோர் சதவீதத்திலிருந்து ஒன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் சதவீதமாக உயர்ந்துள்ளது எனவே சீக்கியருடைய மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீதமாகும் பௌத்த பின்பற்றுவோரின் உயர்ந்திருக்கிறது ஜெயின் சமூகத்தினரின் எண்ணிக்கை சதவீதத்தில் இருந்து பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் சதவீதமாக குறைந்துள்ளது அதாவது சமணர்களின் தொகை வளர்ச்சி விகிதம் மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்டாக குறைந்திருக்கிறது பார்சி சமூகத்தினரின் எண்ணிக்கை பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜிலிருந்து பாயிண்ட் ஜீரோ ஜீரோ குறைந்திருக்கிறது அதாவது பார்சிகளின் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் எண்பத்தைந்து சதவீதம் அளவுக்கு குறைந்திருக்கிறது மக்கள் தொகையும் மைனஸ்ல இருக்கு அதே போல பார்சிகளுடையது மைனஸ்ல இருக்கு பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மக்கள் தொகை வளர்ச்சி விகிதமும் மைனஸ்ல போய் கொண்டிருக்கிறது இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக வசிக்கும் நாடுகளில் மாலத்தீவு தவிர மற்ற எல்லா நாடுகளிலும் முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை பல்கி பெருகி உள்ளது பாகிஸ்தானில் மூணு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமும் வங்கதேசத்தில் பதினெட்டரை சதவீதமும் முஸ்லிம் மக்கள் தொகை உயர்ந்திருக்கிறது பாகிஸ்தானிலும் வங்கதேசத்திலும் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது ஆனால் இந்தியாவிலோ சிறுபான்மையினர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது மாறாக இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது இந்தியாவின் அண்டை நாடுகளான பூட்டான் மற்றும் இலங்கையில் பௌத்த மதத்தினர் பெரும்பான்மையினராக உள்ளனர் பூட்டானில் பதினேழு புள்ளி ஆறு சதவிகிதம் இலங்கையில் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் அளவுக்கு பௌத்த சமயத்தினர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது ஆனால் இந்துக்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் இந்தியாவிலும் நேபாளத்திலும் இந்துக்களின் மக்கள் தொகை கணிசமாக குறைந்து கொண்டே போகிறது முஸ்லிம்களுக்கு ஏற்ற சூழ்நிலை இந்தியாவில் சிறப்பாக இருப்பதால் தான் அவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து கூடி வருகிறது இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பில்லை என்ற குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு அர்த்தமற்றது என்பதை இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம் இந்தியாவில் உள்ளது போன்ற சூழ்நிலை பாகிஸ்தானிலும் வங்கதேசத்திலும் இருந்திருந்தால் அந்த நாடுகளில் இந்துக்களின் மக்கள் தொகை அதிகரித்திருக்கும் சீனாவில் வசிக்கும் திபத் பௌத்த சமயத்தினர் கடந்த அறுபது ஆண்டுகளாக இந்தியாவில் தஞ்சமடைந்து வருகின்றனர் அதே போல வங்கதேசத்தவர் ஊடுருவல் தொடர்ந்து இந்தியாவுக்குள் நடந்து வருகிறது இந்தியாவில் இரண்டு முதல் ஆறு கோடி வங்கதேசத்தவர் சட்டவிரோதமாக ஊடுருவி வாழ்ந்து வருவதாக எல்லை பாதுகாப்பு படையின் ஏடிஜிபியாக இருந்த பி கே மிஸ்ரா என்பவர் தன்னுடைய பங்களாதேஷ் மைக்ரன்ஸ் ஏ த்ரெட் டு இந்தியா என்கிற புத்தகத்தில் விவரித்திருக்கிறார் இவர்கள் தவிர இலங்கை பாகிஸ்தான் மியான்மர் ஆப்கானை சேர்ந்த அகதிகளும் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளனர் இவையெல்லாம் ஒன்று கலக்க இந்தியாவின் டீமோகிரபி அதாவது மக்கள் தொகை பரவல் மெல்ல மெல்ல மாறி வருவதை உணர முடிகிறது இது தொடர்பாக அன்றைய மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் சில முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருந்தார் அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை பார்ப்போம் நாட்டில் குறிப்பிட்ட ஒரு மதத்தினரின் எண்ணிக்கை மட்டும் அதிகரித்து வருவது பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது இதில் சட்டவிரோத ஊடுருவலால் ஏற்பட்ட அதிகரிப்பு எவ்வளவு மதமாற்றத்தால் ஏற்பட்ட அதிகரிப்பு எவ்வளவு இந்த அதிகரிப்பு மற்ற பிரிவினரின் உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதெல்லாம் ஆய்வு செய்யப்பட வேண்டும் முஸ்லிம்களின் மக்கள் தொகையை அதிகரிக்கும் அதே சமயம் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க சில கட்சிகள் ஆர்வமாக உள்ளன இது எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினரின் இடஒதுக்கீட்டில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது என்று ராஜீவ் சந்திரசேகர் குறிப்பிட்டிருக்கிறார் இதை தாண்டி இன்னும் சில விஷயங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது இந்தியாவில் மட்டுமின்றி அண்மை காலமாக உலகம் முழுவதுமே எல்லா நாடுகளிலும் அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தினரின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது காட்டுகிறது இல்லை விதிவிலக்காக இருக்கிறது முஸ்லிம் நாடுகள் முஸ்லிம் நாடுகளில் மாலத்தீவு தவிர மற்ற எல்லா நாடுகளிலும் அதிகரித்து வருகிறது அவங்களுடைய அதாவது முஸ்லிம்களுடைய மக்கள் தொகையை அதிகரித்து வருகிறது பௌத்த நாடான இலங்கையில் அதிகரித்து வருகிறது பௌத்த நாடான பூட்டானில் பௌத்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது ஆனால் இது தவிர மற்றபடி இந்துக்கள் பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய இந்தியாவில் இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது நேபாளத்தில் இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது அதே போல ஐரோப்பா கண்டத்தை சார்ந்த எல்லா ஐரோப்பிய நாடுகளிலும் பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அங்கு குறைந்து வருகிறது பெரும்பாலான நாடுகள்ல இந்த இந்த எண்ணிக்கை குறைந்து வருகிறது பெரும்பான்மையினரின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்ன காரணம் குறைந்து வருகிறதுனா அவர்களுடைய விகிதம் குறையல உண்மை என்ன அப்படின்னா ஒரு கோடுக்கு பக்கத்துல இன்னொரு கோடை பெருசா இழுத்து விட்டால் ஏற்கனவே இருந்த கோடு சிறியதாக தெரியும் அதே போல இப்போ முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அந்த ரேட் ஆஃப் இங்க போட்டியிட முடியல அப்போ இது குறைவாக படுகிறோம் உலகம் முழுக்க எப்படி பரவுகிறார்கள் அவங்களுடைய கண்ட்ரிஸ் இருக்கு அதுல அவர்கள் எப்போதும் அங்க வந்து மக்களிடையே கூடிக்கொண்டிருக்கு அது ஒரு பக்கம் ஆனால் ஐரோப்பால என்ன நடந்தது பொதுவா உலகம் முழுக்க போரால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவர்களாக முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் போர் அதிகம் நடக்கக்கூடிய நாடாகவும் முஸ்லீம் இருக்கிறது அதுக்கு வந்து ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையிலான சண்டை மட்டுமே காரணம் அல்ல மதத்தை அடிப்படையாக கொண்ட பயங்கரவாதமும் காரணம் இப்போ நிறைய ஆப்பிரிக்கன் கன்ட்ரிஸ்ல வந்து இஸ்லாமிய பயங்கரவாதம் தலை தூக்கி இருக்கிறது இப்ப நைஜீரியா அந்த மாதிரியான நாட்டுல பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு பெரிய ஒரு இஸ்லாமிய பயங்கரவாத குழு ஒரு பெரிய வெறியாட்டம் ஆடிக்கொண்டு இருக்கிறது பொக்கஹாராம் அப்படிங்கிற ஒரு குழு அவங்க வந்து அங்க உள்ள புகுந்து ஒரு ஊரையே சூறையாடுகிறார்கள் அவங்க வந்து ஒரு ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல படிக்கிற நூற்றுக்கணக்கான பெண் குழந்தைகளை கடத்திட்டு போயிடுறாங்க மொத்தமா அவங்கள கண்டுபிடிச்சு தரக்கு அங்க இருக்கிற அரசினாலே இயலவில்லை எப்படி நூத்து கணக்கான பெண் குழந்தைகளை பஸ் பல பஸ்ல வச்சு கடத்திட்டு போறாங்க அந்த மாதிரி இன்னொரு பக்கம் ஐஎஸ் பயங்கரவாதம் அது எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து கொண்டு இருக்க ஒவ்வொரு இடத்துல இப்ப கூட பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்குள் ஊடுருவி ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தி கொண்டு வருகிறார்கள் அதுக்கு பதிலடி பாகிஸ்தான் நடத்துகிறது உலகம் முழுக்க இஸ்லாமிய பயங்கரவாதம் தலைபுரித்தாடுகிறது அதே போல போர் ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது கான்ஃபிளிக் ஜோனால இது முஸ்லிம்கள் தொடர்பாக இருக்கிறது இப்போ ஒரு நல்ல உதாரணம் சொல்றோம்னா இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் சொல்லலாம் இப்படி பல்வேறு பகுதிகளில் நடந்து வருகிறது அப்போ இவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேரும் இந்த தப்பி பிழைப்பதற்காக அகதிகள் அப்படிங்கிற பெயர்ல அவர்கள் ஐரோப்பா முழுக்க இடம் புலம்பெயர்கிறார்கள் இதுல பெரும்பாலான ஐரோப்பா நாடுகள் தங்களுடைய அரசமைப்பு சட்டத்திலேயே வந்து அகதிகளுக்கு இடம் கொடுத்தல் மனிதாபிமானம் ஆகிய விஷயங்களை சேர்த்து இருக்கின்றன குறிப்பா இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய டென்மார்க் நார்வே ஸ்வீடன் அப்புறம் கனடா இந்த நாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அகதிகள் அப்படின்னு வந்தாச்சுன்னா அவங்களுக்கு அந்த நாட்டுல இடம் கொடுத்து விடுவார்கள் அதனாலதான் போர்க்காலத்துல புலம்பெயர்ந்த நிறைய ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் வந்து கனடா டென்மார்க் நார்வே இந்த நாடுகள்லாம் போய் சேர்ந்தாங்க ஏன்னா அவர்கள் உள்ளே போவது அந்த நாடுகளில் ரொம்ப சுலபம் ஏன்னே கேட்க மாட்டாங்க அகதிகள்ங்கிற ஸ்டேட்டஸ் எங்களால எங்களுடைய நாட்டில் வாழ முடியலை எனவே அகதிகளாக வந்திருக்கிறோம்னா அங்க தஞ்சம் கொடுத்தாகணும் அது அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு அதே போல ஜெர்மன் இதுக்கு ஒரு ரொம்ப முன்னோடியாக இருக்கிறது அதனால இது என்ன ஆகிறது அப்படின்னா இப்போ இந்த விதமான கான்ஃபிளிக்டாலையும் போர் பதற்றமான சூழல் இந்த காரணத்தினால தத்தமது நாடுகளில் வசித்து வந்த முஸ்லிம்கள் பெருவாரியாக ஐரோப்பா முழுவதும் இப்போது பரவிக்கொண்டிருக்கிறார்கள் அகதிகளாக பரவிக்கொண்டிருக்கிறார்கள் தங்கள் நாட்டில் வாழ முடியாமல் அவர்கள் பரவி கொண்டிருக்கிறார்கள் அப்படி பரவிய நாடுகளில் அவர்கள் பல்கி பெறுகிறார்கள் அதனாலதான் எல்லா வந்து இன்னைக்கு ஒரு உலகளாவிய நிலையில முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை ஏறிக்கொண்டே போகிறது இப்ப கிட்டத்தட்ட பல பேர் சொல்றாங்க யூகேல வந்து மொத்த அரசியலுமே முஸ்லிம்கள் கைக்கு வந்தாச்சு அப்படின்னு அங்க இருக்கிற உள்துறை அமைச்சரே ஒரு முஸ்லிம் அமைச்சர் அதை நம்ம பார்த்து இருக்கிறோம் அவர் வந்து பாகிஸ்தான் வம்சாவளி முஸ்லிம் லண்டனுடைய மேயராக இருக்கிறவர் முஸ்லிம் ஏன்னா இவர்கள் பரவி இருக்கக்கூடிய ஐரோப்பா நாடுகள் அத்தனையுமே ஜனநாயக நாடுகள் அதான் ரொம்ப முக்கியம் ஜனநாயகத்துல எப்போதுமே நம்பர்ஸ் தான் பிரதானம் அந்த நம்பர்ஸ் பிரதானம் ஆயிடுச்சு அப்படின்னா

ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சீக்கியர்கள் அங்க புலம்பெயர்ந்து செட்டில் ஆகி அவங்க வந்து ஒரு பெரிய இன்னைக்கு டெவலப் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இப்ப அவர்களோடு சேர்ந்துதான் இந்த ஆட்சியை ரன் பண்ணி கொண்டு இருக்கிறார் அவர் ஏன்னா புல் மெஜாரிட்டி பெறல விரைவில் அங்க தேர்தல் வருகிறது அதனால சீக்கியர்களின் ஓட்டு தேவைப்படுகிறது அதனால சீக்கியர்களை திருப்திப்படுத்துவதற்கான ஒரு அரசியலை ஜஸ்டின் ட்ரூடோ மேற்கொண்டு வருகிறார் இதே போலதான் எல்லா இடத்துலையும் அப்படிங்கிறப்ப இந்த டிமோகிராபி மாற மாற எண்ணிக்கை மாற மாற எண்ணிக்கையில் கூடியவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் வளர்ந்து கொண்டே போ இது ரொம்ப ஆபத்தானது இந்தியால ஒன்று இருந்தது இந்தியாவில் எல்லாம் கேட்கலாம் இந்தியால இன்னைக்கும் வந்து பெரிய அளவுல இந்துக்கள் இருக்காங்க அப்படிங்கிறப்ப இந்துக்களை விட்டுட்டு இங்க சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ திருப்திப்படுத்தும் ஹிந்துக்கள் பெரும்பான்மையினராக இருந்தாலும் இந்து ஓட்டுகள் சிதறக்கூடிய தன்மை கொண்டது இருக்கிறதுலயே பலர் வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு வாக்களிப்பாங்க காங்கிரசுக்கு வாக்களிப்பாங்க பிஜேபிக்கு வாக்களிப்பாங்க ராஷ்டிரிய ஜனதாதளுக்கு வாக்களிப்பாங்க எல்லா கட்சிக்கும் போ ஹிந்துக்களுடைய ஓட்டு அரசியல் ரீதியாக பிரியக்கூடிய தன்மை கொண்டது முஸ்லீம் ஓட்ஸ் முஸ்லீம் என்கிற அடிப்படையில் குவியக்கூடிய தன்மை கொண்டது கடைசியாக நடந்த டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் மொத்த முஸ்லீம்ஸ் ஆம் ஆத்மிக்கு தான் போட்டாங்க நமக்கு கிளீனாக வந்து முடிவு எடுத்தாங்க ஆம் ஆத்மி காங்கிரஸ் பிரிச்சு போட்டு அதனால கூட பிஜேபி வந்துடக்கூடாது மொத்தமாக ஆம் ஆத்மிக்கு போடும் ஜெயிக்கிற கட்சிக்கு போடும் ஏன்னா அவர்கள் முடிவை வந்து ஜமாத்ல எடுக்கிறாங்க முடிவை எடுக்கக்கூடிய போக்கு ஆனால் இந்துக்கள் அரசியல் கோயிலில் எடுத்தது கிடையாது ஏன்னா பெருவாரியாக இருந்தாலும் அவர்கள் அரசியல் ரீதியாக ஒரு பெரும்பான்மையினராக உருக்கொள்ளவில்லை இப்பதான் அந்த அந்த மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது பொலிட்டிக்கலி எப்போதுமே ஹிந்துஸ் வந்து பிரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறப்போ ஒரு பிரிந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய எழுபது சதவீதத்துக்கும் யூனிஃபைடா இருக்கக்கூடிய இருபது சதவீதத்துலையும் எது வலிமையானதுன்னு பார்த்தால் யூனிஃபைடு ட்வெண்ட்டி பர்சன்ட் இஸ் ஸ்ட்ராங்கர் த ஹிந்துஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது இதுலதான் அவர்கள் கை ஓங்கி இருந்தது இதில் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து மாற்றம் ஏற்பட்டது ஹிந்துக்களையும் ஒருங்கிணைக்க முடியும் ஹிந்துக்களை ஒரு வாக்கு வங்கியாக மாற்ற முடியும் ஹிந்துக்களை ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாற்ற முடியும் என்பதை மோடி நிரூபித்தார் இப்போ திரும்பவும் நம்ம மக்களிட் வருவோம் ராஜீவ் சந்திரசேகர் சில முக்கிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறான்னு நான் சொன்னேன் அந்த கேள்விகளை உதாசீனம் செய்து விட முடியாது முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அலாமிக வேகமா போயிட்டு இருக்குங்கிறெல்லாம் ரைட்டு அவர் என்ன கேட்குறான்னா அந்த முஸ்லீம்களுடைய அந்த எண்ணிக்கை உயர்வை எப்படி எல்லாம் பகுத்து பார்க்க வேண்டும் ஜஸ்ட் ரீப்ரொடக்ஷனால மட்டுமே அப்படின்னு சொல்லிட முடியுமா எவ்வளவு அதிகரிப்பு அதிகரிப்பு நிகழ்ந்திருக்கிறது இதே போல அவர் பல்வேறு கேள்விகளை எழுப்பி இருக்கிறார் என்னென்ன காரணங்களுக்காக இந்த இந்த சரி அதிகரிப்புளை எ வாழக்கூடிய மற்ற பிரிவினர் அவர்களுடைய உரிமை அவர்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இதுல ஏதேனும் தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறதா பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறதா இதெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார் சோ இது ஒரு ஆழமான பார்வை அதனால ரொம்ப ஒரு முக்கியமான டேட்டாஸ் கையில கிடைச்சிருக்கு இந்த டேட்டாஸ் அத்தனை பேருமே உள்வாங்கி கொள்ள வேண்டும் இந்த டேட்டாஸ் வந்து ஒரு ஒரு ஐ ஓப்பனர் கிடைச்சிருக்க அந்த தரவுகள் ஒரு ஐ ஐஓஓப்பனர் இப்படியா போச்சுன்னா அடுத்த ஐம்பது ஆண்டுகள் கழித்து என்ன ஆகும் அப்படிங்கறத உங்களுடைய கற்பனைக்கே விட்டு விடுகிறேன் அப்படி ஆகாமல் இருக்கணும்னா என்ன செய்யணுமோ அவற்றை செய்ய வேண்டியது நம்ம அத்தனை பேருடைய கடமை நன்றி வணக்கம் கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள அழுத்தி உறுப்பினராகுங்கள் காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பெறுங்கள் கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள் உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீனிவாஸ் கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல் இது வாய்மையின் எக்காலம்